சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வரலாமா? அவங்ககிட்ட அப்படி என்ன கொள்கை இருக்குது? அவங்களால மாற்றம் வருமா? அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில பார்க்கலாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா, புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் இவங்களாம் நடிகர்களா இருந்துதான் அரசியலுக்கு வந்து சாதிச்சாங்க. சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், உலகநாயகன் கமலஹாசன் போன்றோர் வந்தாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் பின்வாங்கிட்டார். இப்ப தளபதி விஜய் வந்திருக்காரு. இவங்கெல்லாம் சாதாரண மனுஷங்க தான். அவங்களுக்கு நம்மள மாதிரி ரெண்டு கை ரெண்டு கால் தான் இருக்குது. இவங்களோட திறமையானவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் நம்மளை தூக்கி வச்சு கொண்டாடுற மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதுல ஆட்சியாளர்களை வந்து அவங்களை டார்கெட் பண்றப்ப அவங்க படம் ரிலீஸ் உள்ள ஆகணும் தடுக்கிறது, இல்லை வந்து ரெய்டு பண்றது, இல்லை அவங்க சொத்தை சேதப்படுத்துறது,
நாங்கள் அரசியலுக்கு வரும்போது நான் சொன்னேன், கல்யாண மண்டபம், கல்லூரி இதெல்லாம் பாதிக்கப்படும், நம்மளுடைய வருமானம் இது எல்லாத்தையுமே நான் சொல்லி வருமான வரித்துறை கொண்டு வருவாங்க, பரவாயில்லைங்க பார்த்துக்கணும். அந்த கட்டின கல்யாண மண்டபம் இன்னைக்கு இடிச்சாங்க. ஆனால் அரசாங்கம் கொடுத்து எட்டு கோடி ரூபா, அதோட வேல்யூ வந்து எழுபது கோடி ரூபா சார். நான் அறுபது கோடி இழந்து தான் இருக்கேன். அப்போ நான் சாதாரண மனுஷன் இருந்தால் கூட பொது சொத்து போகட்டும் நான் முதலே சொல்லிட்டேன்.
இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு சாதாரண குடிமகன் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு வீடு கட்டினாவோ இல்லை தொழில் பண்ணாவோ இல்லை ஏதாவது அரசியல் நடக்க வேண்டியது இருக்குது அப்படின்னாவோ அவங்கள அலைய விட்டு அவங்கள வந்து அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கே கோவம் வரும். அப்படி இருக்கும்போது கோடிக்கணக்கான ரசிகர்களை வச்சிருக்கிற ஒரு நடிகர் இதனால தான் வந்து அரசியலுக்கு வர்றாரு. உடனே கட்சியில் இருக்கிறவங்க இல்லை அவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறவங்க கூத்தாடிக்கு என்ன தெரியும், அவங்களுக்கு என்ன கொள்கை இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. இவங்க ஒரு கொள்கையை சொன்னாலும் இதைத்தான் இருக்கிற கட்சி எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறாங்களே, இவங்க புதுசா என்ன சொல்றாங்க அப்படிம்பாங்க. இந்த கொள்கை, கோட்பாடு, மத அரசியல், ஜாதி அரசியல், கமிஷன், கலெக்ஷன் இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரு ஊழல் லஞ்சம் இல்லாத அவங்க கட்டுற வரி பணத்துக்கு ஒரு நல்ல கல்வி, மருத்துவ வசதி, ரோடு, மின் வசதி, தண்ணீர் வசதி, இந்த மாதிரி ஒரு சுத்தமான ஆட்சியை மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இதனாலதான் தளபதி விஜய் நடத்துகிற மாநாடாக இருக்கட்டும், இல்லை வந்து இந்த பரப்புரை சுற்றுப்பயணமாக இருக்கட்டும், கட்டுக்கடங்காத கூட்டம், பிரியாணி, கோட்ரு, காசு, இது இதெல்லாம் எல்லாமே அவ்வளோ பெரிய கூட்டம். ரசிகர் மன்ற ரசிகர் கூட்டம் மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் கூடுறாங்க. இந்த கூட்டம் தான் கரூர்லேயும் கூடுச்சு. அவ்வளோ பெரிய கூட்டம் யாருக்கு கூடினாலும் ஏதோ அசம்பாவிதம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதில் என்ன நடந்துச்சு அப்படின்னு விசாரணையில தெரிய வரும். அதுக்குள்ள அந்த இரநூத்தி நாற்பத்தோரு பேரை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மாற்றத்தை கொடுக்குறோன்ட்டு நிறைய பேர் வந்தாங்க. இப்படிதான் கமலஹாசன் வந்து டிவியெல்லாம் உடச்சிட்டு வந்தார். நம்ம விலை போய் ஏமாந்து போக போறோம் அப்படின்னு தெரியாம ஐநூறு ஆயிரம் பணத்தை வாங்கிட்டு அது துரோகம் பண்ணாம வாங்கின அவங்களுக்கே நியாயமா ஓட்டு போடணும் அப்படின்ட்டு ஓட்டு போடுற தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிற வரைக்கும் இங்க யார் வந்தாலும் ஜெயிக்க முடியாது. புதுசா கட்சி ஆரம்பிச்சு எலெக்ஷனை ஃபேஸ் பண்றவங்க எவ்வளவு நாள் தான் பார்ப்பாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க கட்சிக்காரனே நம்ம கூட்டணி போய்க்கலாம் அப்படிம்பாங்க. காசுக்கு விலை போயிட்டு கட்சி மாறிடுவாங்க. இந்த நிலைமை தான் கேப்டன் விஜயகாந்த் வந்துச்சு. இப்படி கட்சிக்காரங்க ஒருத்தரா போக போக கட்சி ஆரம்பிச்சவங்க கட்சி நடத்த முடியாம கடைசியில யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சாங்களோ அந்த கூட்டணிக்கே போய் சேர்ந்துருவாங்க. இதை மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. இதுதான் கமலுக்கு நடந்தது. இதுக்காக தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆள